குறைகளை சொல்லி நின்றோம். கொடுமையாய் என் மீது வறுமையை வைத்து நீ குழப்பமாய் இருப்பதேனோ? சதிகாரி என்று நான் அறியாமல் உன்னை சதமாக நம்பினேனே. சற்றாகிலும் மனது வைத்தன்னை ரசிக்க சாதகமாக்கில்லையோ? போல புகழ் நெடுங்கரமுடைய மகதஜன ஈன்ற தாயே, மாயனிட தங்கையே வரமனது மங்கையே மயானத்தில் நின்று உமையே, அதிகாரி என்று நான் ஆசையாய் நம்பினேன் அன்பு வைத்தன்னை ஆழ்வாய். அழகான புதுவையில் புகழாக வளர்ந்திடும் அம்மை எழுந்தருள்வாயாக. பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது பாதகன் தண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் இச்சையாய் எழுந்திட்ட பாத சிலம்பின் ஒளியும் முத்துமோ குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலை அழகும் முழுவதும் வைடூரியம் புஷ்ப ரதத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும் சுத்தமாயிருக்கின்ற காதினி கம்பலும் செங்கையில் பொங்கங்கணமும் சிகமெல்லாம் வெளியுற்ற முகமெல்லாம் விலை பெற்ற சிறுகாது கொப்பின் அழகும் சிவரும் வரதந்தன் தங்கையே சக்தி சிவரூபத்தை அடியனா சொல்ல திறமோ. அழகான புதுவையில் புகழாக வளர்ந்திடும் அம்மை எழுந்தருள்வாயாக. செய்யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன் தன்னே நானே நன்னா தன்னம் தானானே நானே நானே நன்னா.
ஹே ஹே தாயே கற்பூர நாயகியே கனகவல்லி, தாயே கனகவல்லி, அவ காளி மகமாயி கருமாரியம்மா.
ஹே ஹே தாயே பொற்கோயில் கொண்ட சிவகாமியம் சிவகாமியம்மா அவ பூவிருந்த வள்ளி தெய்வாயானையம்மா.
ஹே ஹே தாயே கண்ணிரண்டும் உன்னுருவை காண வேண்டும், தாயே காண வேண்டும், எந்தன் காலிரண்டும் உன்னடியை நாட வேண்டும்.
தாயே நவ நவமாய் வடிவெடுக்கும் நாகேஸ்வரி தாயே நாகேஸ்வரி இந்த நல்லுலகை காத்தருளல் வேண்டும் அம்மா.
தாயே புவனமெல்லாம் வடிவெடுக்கும் புவனேஸ்வர், தாயே புவனேஸ்வர், இந்த பூவுலகை காத்தருள வேண்டும் அம்மா.
தாயே பன்னிமைக்கும் நாவுனையே பாட வேண்டும் தாயே பாட வேண்டும் அம்மா பக்தியோடு கையுனையே கூப்ப வேண்டும்.
தாயே எடுத்து வைக்கும் கால்களுக்கும் மாரியம், தாயே காளியம், அந்த இரு கலம்பு சிறு சலங்க வாடியம்மா.
தாயே நெற்றியிலே குங்குமமே நிறைய வேண்டும் தாயே நிறைய வேண்டும் அந்த நெஞ்சமெல்லாம் உண்ணாவும் வாழ வேண்டும்.
தாயே ஆட்டி வரும் கால்களுக்கும் மாரியம், தாயே காளியம், அந்த யாவரம்போ சிறு சலங்க வாடியம்மா.
தாயே சக்தி உமையவளே மாரியம்மா தாயே அம்மா அடி சங்கரிய எங்கள் முன்னே வாடி அம்மா.
தாயே நித்த நித்தோ நீராட்டி மாரியம்மா தாயே காளியம்மா நீயும் நீலவண்ண பட்டோடு தீவாடியம்மா.
தாயே பாப்பினியில் குடிகொண்ட பெரியநாயகி அம்மா தாயே பெரிய நாயகி அம்மா அம்மா திரிசூலி வாரும் அம்மா எங்கள் முன்னே.
தாயே கொள்ளே கொள்ளே கோபங்களே மாரியம்மா தாயே காளியம்மா நீயும் கொப்பியிலே போட்டடக்கி வாடியம்மா.
தாயே ஆனூரில் குடிகொண்ட ஆனூர் அம்மா தாயே அத்தனூர் அம்மா அம்மா திரிசூலி வாரும் அம்மா எங்கள் முன்னே.
தாயே கத்திகையில் எடுத்தேன் மாரியம்மா தாயே காளியம்மா அந்த கால் கொலுசும் தான் அணிந்தேன் மாரியம்மா.
தாயே முத்தூரில் குடிகொண்ட அத்தனூர் அம்மா தாயே அத்தனூர் அம்மா அம்மா அலங்காரி வாரும் அம்மா எங்கள் முன்னே.
தாயே கோட்டைக்குள்ளே நீ இருக்க மாரியம்மா தாயே காளியம்மா நீயும் கொலவையிட்டு எந்த முன்னே வாடியம்மா.
தாயே பாம்பே தலையானையோ மாரியம்மா தாயே காளியம்மா குவேப்பிள்ளையோ பச்சு மெத்த மாரியம்மா.
தாயே கோபுரத்தில் நீ இருக்க மாரியம்மா தாயே காளியம்மா நீயும் குதித்தோட்டி எந்த முன்னே வாடியம்மா.
தாயே நாகங்கோடை இடியோ மாரியம்மா தாயே காளியம்மா நப்பாப்பு தாளாட்டோ மாரியம்மா.
தாயே கல்லே தான் குந்தன் மன்னம் மாரியம்மா தாயே காளியம்மா இன்னும் கரையலையோ எந்த முன்னே வாடியம்மா.
தாயே குழந்தை அழைக்கிறே மாரியம்மா தாயே பெரியநாயகியம்மா குதிச்சோடி எங்கள் முன்னே வாடியம்மா.
தாயே மஞ்ச நிற புடவை கட்டி மாரியம்மா தாயே காளியம்மா நீயும் மனமிறங்கி எந்த முன்னே வாடியம்மா.
தாயே பம்பச்ச தாங்க கலையோ மாரியம்மா தாயே காளியம்மா அந்த பளிங்குமா எண்ணையிலே மாரியம்மா.
தாயா உடுக்க சத்தம் கேட்கலையோ மாரியம்மா தாயா காளியம்மா அங்கே உத்ராட்ச எல்லையிலே வாடியம்மா.
தாயே குங்கும பொட்டுக்காரி மாரியம்மா தாயே காளியம்மா குதிச்சோடி எங்கள் முன்னே வாடியம்மா.
தாயா அஞ்சுதான் நாகனம்மா மாரியம்மா தாயா மாளியம்மா கொஞ்சி விளையாடி இங்க வாடியம்மா.
தாயே கூப்பிட்டு நாங்கள் மாரியம்மா தாயே காளியம்மா குதிச்சோடி எங்கள் முன்னே வாடியம்மா.
தாயா அறுபடி குண்டத்திலே மாரியம்மா தாயா காளியம்மா இங்க யாரு சுத்த சுத்தி இங்க வாடியம்மா.
தாயே குங்கும பொட்டுக்காரி மாரியம்மா தாயே காளியம்மா குலவையிட்டு எங்கள் முன்னே வாடியம்மா.
தாயா சந்தான பொட்டுக்காரி மாரியம்மா காளியம்மா சதுராடி எங்கள் முன்னே வாடியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய மாரியம்மா தாயே காளியம்மா அம்மா அலங்காரி வாரும் அம்மா எங்கள் முன்னே.
இருபதடி குண்டத்திலே மாரியம்மா காளியம்மா ரெண்டு சுத்த சுத்தி இங்க வாடியம்மா.
தாயே கத்துகிறேன் கதறுகிறேன் தாரியம்மா காளியம்மா கரையலைய உந்தன் மகம் தாயாரே.
வருந்திய நான் அழைக்கும் மாரியம்மா தய காளியம்மா இங்க வல்லவளே எங்கள் முன்னே வாடியம்மா.
தாயே வேண்டித்தான் நான் அழைக்கிறேன் மாரியம்மா காளியம்மா நீயும் விளையாடி எங்கள் முன்னே வாடியம்மா.
கம்பத்தில குடியிருக்கும் மாரியம்மா தய காளியம்மா அங்கே காத்தருள வேண்டும் அம்மா.
பாம்பே தலையணையோ மாரியம்மா வேப்பிள்ளையோ பச்சுமத்த மாரியம்மா.
சக்தி பூமியவளே மாரியம்மா தய காளியம்மா அடி சங்கரியே எங்கள் முன்னே வாடியம்மா.
கோட்டைக்குள்ளே நீ இருக்க மாரியம்மா மாரியம்மா நீ குதித்தோடி எந்த முன்னே வாடியம்மா.
தாய குழந்தையால கீரனே மாரியம்மா தய காளியம்மா அங்கே குச்சோடி எங்கள் முன்னே வாடியம்மா.
தாயே பச்சை நிற புடவை கட்டி மாரியம்மா தாயே காளியம்மா நீயும் மனமிறங்கி எந்த முன்னே வாடியம்மா.
தாய சிவப்பு நல்ல பட்டோட மாரியம்மா தய காளியம்மா சிங்காரம்மா எங்கள் முன்னே வாடியம்மா.
தாயே இன்னும் என்ன தாமதமோ மாரியம்மா தாயே காளியம்மா நீயும் மனமிறங்கி எந்த முன்னே வாடியம்மா.
தாய கல்லேதான் மாரியம்மா காளியம்மா கரையலையோ இப்பொழுது மாரியம்மா.
ஐயா தன்னானே நான் நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னா.
தாய கும்பத்திலே குடியிருக்கும் மாரியம்மா தாய காளியம்மா அங்கே குதிச்சோடி இந்த முகம் வாடியம்மா.
தாயே கோட்டைக்குள்ளே நீ இருக்க மாரியம்மா தாயே காளியம்மா நீயும் குலவையிட்டு எந்த முன்னே வாடியம்மா.
தாய கருப்போ நேர தலைக்கு மாரியம்மா தாய காளியம்மா கட்டளைக்கு இந்த முகம் வாடியம்மா.
தாயே குழந்தை அழைக்கிறேனே மாரியம்மா எந்த மாரியம்மா நீ குதித்தோடி எந்த முன்னே வாடியம்மா.
தாய கத்தி வளவே பிழையோ மாரியம்மா தாய காளியம்மா நீ கவரவிட்டை லோகத்துக்கு வாடியம்மா.
அந்த யமுனோட வாசலிலே மாரியம்மா எந்த மாரியம்மா நீ என் மகனாய் காவு கொண்டாய் மாரியம்மா.
பரமனோட வாசலிலே மாரியம்மா தாய காளியம்மா அங்கே பசுமாடு காவு கொண்டாய் மாரியம்மா.
ஐயா சக்கரத்தை வந்தவள மாரியம்மா எந்த மாரியம்மா.
நீ மனமிறங்கி எங்கள் முன்னே வாடி அம்மா.
தய வேப்பிலையும் கையில் எடுத்து மாரியம்மா, தய காளியம்மா, அடி விளையாடி இந்த முகம் வாடியம்மா.
தாய ஈட்டு வாழவே பிள்ளையோ மாரியம்மா, தாய காளியம்மா, நீ இப்பொழுது எங்கள் முன்னே வாடி அம்மா.
தய குண்டத்திலே குடியிருக்கும் மாரியம்மா, தய காளியம்மா, அங்கே குதிச்சோடி எங்கள் முன்னே வாடியம்மா.
தாய கட்டு வாழவே பிள்ளையோ மாரியம்மா, தாய காளியம்மா, நீ கதற விட்டாய் லோகத்தையே மாரியம்மா.
தய சக்தி உமையவளே மாரியம்மா, தய காளியம்மா, அங்கே சங்கரிய இந்த முகம் வாடியம்மா.
தாய யமனோட வாசலிலே மாரியம்மா, தாய காளியம்மா, நீயும் எருமக்கடாய் காவு கொண்டாய் மாரியம்மா.
தய பத்து தலை நாகனம்மா மாரியம்மா, தய காளியம்மா, அங்கே பறந்தோடி இந்த முகம் வாடியம்மா.
தாய ஓடுகிற தண்ணீரே மாரியம்மா, தாய காளியம்மா, உனக்கு ஒரு சப்பு நீர் எடுத்தோம் மாரியம்மா.
தய சக்தி வேலன் கையில் எடுத்து மாரியம்மா, தய காளியம்மா, அடி சங்கரிய இந்த முகம் வாடியம்மா.
தாய திருசூலம் கையில் எடுத்து மாரியம்மா, தாய காளியம்மா, நீ திரும்பும் அம்மா எங்கள் முன்னே மாரியம்மா.
தய அக்கினி சட்டி என்று மாரியம்மா, தய காளியம்மா, அங்கே எங்கள் முன்னே வாடியம்மா.
தாய மஞ்சா போடவா காரி மாரியம்மா, தாய காளியம்மா, நீ மனமிறங்கி எங்கள் முன்னே வாடியம்மா.
தய கருப்பு நேரத்தழகி மாரியம்மா, தய காளியம்மா, அடி காரணமா எங்கள் முன்னே வாடியம்மா.
செய்யர் மண்டியிட்டு நான் அழைத்தேன் மாரியம்மா, தாயே காளியம்மா, நீயும் மனமிறங்கி வந்து விட்டாய் மாரியம்மா.
தாயே வேண்டி தான் நான் அழைத்தேன் மாரியம்மா, தாயே காளியம்மா, நீயும் விளையாட வந்து விட்டாய் மாரியம்மா.
செய்யர் கும்பிட்டு நான் அழைத்தேன் மாரியம்மா, தாயே காளியம்மா, நீயும் குலவையிட்டு எங்கள் முன்னே வந்திடம்மா.
தாயே பாடி தான் நான் அழைத்தேன் மாரியம்மா, தாயே மகாளியம்மா, நீயும் பாய்ந்தோடி வந்து விட்டாய் மாரியம்மா.
செய்யர் வேண்டி தன் நான் அழைத்தேன் மாரியம்மா, தாயே காளியம்மா, நீயும் விளையாடி வந்து விட்டாய் மாரியம்மா.
Okay line.